அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலுக்கு ஒரு Swaraj 735 FE Kirloskar engine tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அந்த டிராக்டர் டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க.
பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.
அப்புறம் ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.
எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க.
எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க.
இந்த Swaraj 735 FE model பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2014 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஹெச்பி உங்களுக்கு 39 ஹெச்பி கேட்டகரிங்க. நார்மல் ஸ்டேரிங்கு, சிங்கிள் கிளச்சு, ஆயில் பிரேக்கோட வருதுங்க. கிர்லோஸ்கர் இன்ஜினுங்க. நல்லா உங்களுக்கு பெஸ்ட்டு, நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்கேன். டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க, பேக் டயர் ரீட்டருங்க. ரெண்டுமே ஒரு 50லேருந்து 60 பைசா கண்டிஷன் இருக்குது. மேலும் நம்ம சேனலில் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்பு கொள்ளலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபாட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம அக்ரிடெக் டீம் ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க. கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,90,000 சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோவில் தெரிய நம்பருக்கு கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டி மட்டும் வண்டியோட புக்கு கண்டிஷனை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் இன்னும் டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதற்கு காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.